அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் நினைந்தவர் புலம்பல் அதிகார தொகுப்பாக வருகிறது. நினைந்து அவர் புலம்பல். மனதில் காதலனை நினைத்துக் கொண்டு காதலி, தலைவனை நினைத்துக் கொண்டு தலைவி, கணவனை நினைத்துக் கொண்டு மனைவி புலம்புவதாக பத்து குறட்பாக்களில் ஐயன் எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி இருநூத்தி ஒன்றாவது குறள். உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. நினைத்தாலும் தீர்ந்து விடாத பெரிய மகிழ்ச்சி தருவதால் மதுவை விட காதல் இனிமையானது. துடிப்பா. நடந்த காம நினைவுகள் நினைத்தால் தீராது, மதுவை விட அது இனிது. நடந்த காம நினைவுகள் நினைத்தால் தீராது, மதுவை விட அது இனிது. ஆயிரத்தி இருநூத்தி இரண்டு. எனைத்தொன்று இனிதே கான் காமம் தாம் வீழ்வார் நினைப்ப வருவது ஒன்று இல். பிரிந்த என் காதலரை நினைக்கையில் யாதொரு துன்பமும் வருவதில்லை. எவ்வகையிலும் காமம் இன்பமே தருகிறது. துழிப்பா. காதல் எப்போதும் இனிமையானது, பிரிந்தோர் நினைவிலிருந்தால் துன்பம் ஏது? காதல் எப்போதும் இனிமையானது, பிரிந்தோர் நினைவில் இருந்தால் துன்பமேது? ஆயிரத்தி இருநூத்தி மூன்று. நினைப்பவர் போன்று நினையார்கள் தும்மல் சினைப்பது போன்று கெடும். என் காதலர் என்னை நினைப்பது போன்று நினையாமல் வருகிறாரோ, தும்மல் வருவது போல் வாராமல் இருந்து விடுகிறதே. துழிப்பா. வருவது போன்று வந்த தும்மல் வாராமல் நிற்கிறதே, காதலர் நினைப்பது போன்று நிலைக்காமல் இருக்கின்றாரோ? வருவது போன்று வந்த தும்மல் வாராமல் நிற்கிறதே, காதலர் நினைப்பது போன்று நினைக்காமல் இருக்கின்றாரோ? குறள் எண் ஆயிரத்தி இருநூத்தி நான்கு. யாமும் உழேம்கொல் அவர் நெஞ்சத்து எம் நெஞ்சத்து ஓ உளரே அவர். என் உள்ளத்தில் நீங்காது காதலர் இருப்பது போன்று அவர் உள்ளத்தில் நானும் இருப்பேனா? துழிப்பா. நீக்கமர நிறைந்துள்ளார் என் நெஞ்சில் காதலர், அவர் நெஞ்சில் நான் இருக்கின்றேனா? நீக்கமர நிறைந்துள்ளார் என் நெஞ்சில் காதலர், அவர் நெஞ்சில் நான் இருக்கின்றேனா? ஆயிரத்தி இருநூத்தி ஐந்து. தம் நெஞ்சத்து எம்மை கடிகொண்டார் நானார் கொள் எம் நெஞ்சத்து ஓவாவரள். நான் புக முடியாதபடி காதலர் அவர் உள்ளத்திற்கு கடுங்காவல் வைத்திருக்கிறார். ஆனால் வெட்கமே இல்லாமல் என் உள்ளத்தில் ஓயாமல் வந்து கொண்டிருக்கிறார். துடிப்பா. நான் நுழைய முடியாதபடி காதலர் நெஞ்சம் கடும் காவலில், வெட்கமின்றி மீண்டும் மீண்டும் அவர் நுழைகிறார் என் நெஞ்சில். நான் நுழைய முடியாதபடி காதலர் நெஞ்சம் கடும் காவலில், வெட்கமின்றி அவர் மீண்டும் மீண்டும் நுழைகிறார் நுழைகிறார் என் நெஞ்சில். ஆயிரத்தி இருநூத்தி ஆறு. மற்ற யான் என்னுள்ளேன் மன்னோ அவரோடு யான் உற்றனால் உள்ள உளேன். காதலை பிரிந்து நான் எவ்வாறு உயிருடன் இருக்கிறேன்? அவருடன் வாழ்ந்த நாட்களை நினைத்து உயிருடன் உள்ளேன். என் துளிப்பா, காதலின்றி எப்படி இப்போது நான் உயிருடன்? நாங்கள் ஒன்றாக இருந்த நாட்கள் இருப்பதால் என் மனத்துடன். காதலின்றி எப்படி இப்போது நான் உயிருடன்? நாங்கள் ஒன்றாக இருந்த நாட்கள் இருப்பதால் என் மனத்துடன். குறள் எண் ஆயிரத்தி இருநூத்தி ஏழு. மறப்பின் எவனாவேன் மண்கொள் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். தலைவனை மறந்தால் என்ன ஆவேன்? மறப்பது பற்றிய நினைப்பே மனத்தை சுட்டு பொசுக்குகிறதே, மறக்க மாட்டேன். துடிப்பா, உள்ளம் சுடுகிறதே உன்னை மறை மறப்பதை நினைத்தாலும் உண்மையில் மறந்தால் என்னவாகும்? மறக்க மாட்டேன் காதலனே எப்போதும். உள்ளம் சுடுகின்றதே உன்னை மறப்பதை நினைத்தாலும் உண்மையில் மறந்தால் என்னவாகும்? மறக்க மாட்டேன் காதலனே எப்போதும். குறள் எண் ஆயிரத்தி இருநூத்தி எட்டு. எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்து அன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. காதலரை நான் எவ்வளவு நினைத்தாலும் அவர் என்னை திட்டமாட்டார், அதுதான் அவரின் சிறப்பு. துளிப்பா, எவ்வளவு நான் அவரை நினைத்தாலும் திட்டமாட்டார் என்னை, என்ன சொல்ல அவர் காதலின் சிறப்பை. எவ்வளவு நான் அவரை நினைத்தாலும் திட்டமாட்டார் என்னை, என்ன சொல்ல அவர் காதலின் சிறப்பை. குறள் எண் ஆயிரத்தி இருநூத்தி ஒன்பது. விழியுமென் இன்னுயிர் வேறெல்லாம் என்பார் அழியின்மை ஆற்ற நினைந்து. நாம் வேறு வேறு அல்ல என்று அன்று சொன்ன காதலரின் இன்றைய அன்பின்மையை நினைத்து நினைத்து என் உயிர் மெல்ல மெல்ல அழிகிறது. துடிப்பா, நீ வேறு நான் வேறு அல்ல என்று சொன்னார் அன்று, அன்பளிக்காமல் என்னை மெல்ல கொல்கிறார் இன்று. நீ வேறு நான் வேறு அல்ல என்று சொன்னார் அன்று, அன்பு அழிக்காமல் என்னை மெல்ல கொல்கிறார் என்று. குறள் எண் ஆயிரத்தி இருநூத்தி பத்து. விடாது சென்றாரை கண்ணினால் காண படாதி வாழி மதி. என் மனத்தை விட்டு நீங்காத, என்னை விட்டு பிரிந்த என் காதலரை கண்களால் பார்க்க ஒளி தருவதற்காக நிலவே நீ நீங்காமல் நிலைத்து இருப்பாயாக. என் துளிப்பா, நிலவே நீ நிலைத்து நிற்க உடல் பிரிந்து மனத்தில் வாழும் காதலை காண. நிலவே நீ நிலைத்து நிற்க உடல் பிரிந்து மனத்தில் வாழும் காதலரை காண. இப்படி பத்து குறட்பாக்களில் தலைவி புலம்பும் புலம்பல்களை வள்ளுவர் சொல்ல, அந்த புலம்பல்களை நான் உங்களிடம் சொல்ல நீங்கள் கேட்டு ரசித்திருப்பீர்கள். இதற்கு பின்னூட்டம் பலரும் அளித்துள்ளீர்கள். குறிப்பாக என் அன்பிற்குரிய அக்கா இன்சுவை நாள் தவறினாலும் பொழுது தவறினாலும் பின்னூட்டம் அனுப்ப தவறுவதே இல்லை. அவருக்கும் மற்ற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இப்பொழுது நான் பல்வேறு புலனக்குழுக்களில் என்னுடைய குரல், திருக்குறளும் என் பொருளும் அதை நான் பகிர்வதில்லை. இதற்கு ஒரு புலன குழு ஏற்படுத்தி இருக்கிறேன், Dr செல்வரங்கம் திருக்குறள் குரூப் என்று. அந்த குழுவில் மட்டும்தான் பகிர்கிறேன். அதில் பல பேரையும் நான் நினைத்துள்ளேன்.
அதில் இந்த குறளை பகிர்கிறேன் பகிர்கிறேன். அதை ஒளிச்சி அதை வரி வடிவமாகவும் ஒளிச்செய்தியாகவும் பகிர்கிறேன். அதை கேட்டு கண்ணுற்று பின்னூட்டம் அளிக்க வேண்டுகிறேன். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து நீங்கள் பெற்ற இன்பத்தை மற்றவர்களும் பகிர்வதற்கு துணையாக வேண்டுகிறேன். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, நாள் road. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.